சேலம் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கி கடனுதவி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சேலம் மாவட்டத்தில் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய்க்கான நிதி உதவி வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் ஊரக பகுதிகளில் பதிமூன்றாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது குழுக்களும், நகர்ப்புற பகுதியில் ஏழாயிரத்தி எண்பத்தி மூன்று குழுக்களும் ஆக மொத்தம் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று மகளிரை கொண்ட இருபதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. குழுக்களில் உள்ள மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு வருடம் தோறும் வங்கிக் கடன் இணைப்பு செய்யப்பட்டு வருகிறது. இதில் நடப்பாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு ரூபாய் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு கோடி இலக்கீடு நிர்ணயம் செய்யப்பட்டு நாளது வரை கடனுதவி பெறப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக இன்று ரூபாய் தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி வங்கி கடனுதவியும், சுழல் நிதி, சமுதாய முதலீட்டு நிதி மற்றும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் ரூபாய் மூன்று புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ஆக மொத்தம் ரூபாய் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எண்பத்தி நான்கு கோடி நிதி உதவி வழங்கப்படுகிறது. இதன் மூலம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு குழுக்களை சார்ந்த சுமார் பதினெட்டாயிரத்தி இருநூத்தி பதினாறு மகளிர்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி மகாலட்சுமி ஐயர் ராமச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் நகர் கலந்து கொண்டு மகளிர் சுய உதவிக்குழுக்கள் சுழல் நிதியினை வழங்கினார். மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அருள் சதாசிவம், துணை மேயர் சாரதா தேவி மாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.